வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் ஊடகவியலாளர் மில்டன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சைக்ளோன் ஃபெஞ்சல் புயல் ஏற்படுத்திய பாதிப்பு குறிப்பாக வட தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல அமைச்சர்கள் அங்க போறாங்க, பலரும் நிவாரணப் பணிகளை தொடர்ச்சியாக வழங்கிட்டு இருக்காங்க. அரசு களத்துல இருக்கு, துணை முதல்வர் அங்க இருக்காரு, அமைச்சர்கள் இருக்காங்க.
இருக்காங்களா?
ஆமா, எல்லாரும் போய் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் அவருடைய பனையூர் வீட்டுல அந்த புயலால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை சந்தித்து ஒரு நிவாரண பணியை வந்து செய்யறாரு. அந்த புகைப்படங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகுது. ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக நேற்றைய தினம் முழுக்க சமூக வலைதளங்கள்ல ரொம்ப காமெடியா பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னா அதுதான். அதை பயங்கரமா எல்லாரும் ரோஸ்ட் பண்ணாங்க, ட்ரால் பண்ணாங்க, இப்படி பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ முதல் கட்ட கருத்தாக எப்படி பாக்குறீங்க அந்த செயலை, அண்ட் அவ்வளவு தூரம் அதை கிண்டல் கேலி செய்வதற்கான காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க?
புலி படம் எடுத்தா சிரிக்கத்தான் செய்வோம். கத்தி படம் எடுத்தா சென்சேஷனலா இருக்கு, கமர்ஷியலா ஏதோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கை தட்டுவோம். சர்க்கார் படம் எடுத்தா பொலிட்டிக்கல் படம் அப்படின்னு சொல்லி விசில் அடிப்பாங்க. நம்ம எடுத்தது சுறா, நம்ம எடுத்தது புலி அப்படின்னா அதுக்கேற்ற ரெஸ்பான்ஸ் தானே வரும். அவர் பனையூர் வீட்டில் நடத்தின ஷூட்டிங் வந்து அவர் நடித்த புலி மாதிரியும் அவர் நடித்த சுறா மாதிரியும் தான். அது காமெடியாக தான் பார்க்கப்படும். பொலிட்டிக்கலா உட்கார்ந்து டிபேட் பண்ணி ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு அவர் அந்த வேலையும் செய்யலை. அதற்கு உண்டான நபரும் அவர் இல்லை. ஆரம்ப காலத்துல இருந்து அவர் குறித்தான விமர்சனம்னு நம்ம வைக்கிறதே இதுதான். அவர் அரசியல்வாதியா எந்த சூழ்நிலையிலையும் செயல்பட முடியாது, செயல்பட தெரியாது. சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். தன்னை சுத்தி இருக்கக்கூடிய கும்பலையும் அவர் அப்படி வச்சுக்கிட்டது இல்லை.
இல்ல, இவ்வளவு நேரம் நீங்க பேசுறதை பார்த்தா இது ஏதோ இந்த நிகழ்வுக்கான ரியாக்ஷன் மாதிரி தெரியலையே.
இல்ல, இந்த நிகழ்வுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
பர்சனலா vijay vijay
அதான் இந்த நிகழ்வுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு வேணா வச்சுக்கோங்க. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லும் போதெல்லாம் என்ன யோசிச்சு என்ன கலாய்க்கிறாங்க, விமர்சிக்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒருவர் வரட்டுமே, வந்ததற்கு பிறகுதானே நீங்கள் அவரை ஆராய்ச்சி செய்ய வேண்டும், நம்ம நட்ட நடு நாயகமாக இருக்க வேண்டாமா, அவரை வரவேற்க வேண்டாமா, இந்த தெரியுது இல்ல, வந்தா இந்த லட்சணத்துலதான் இருக்கும். நான் என் வீட்டுல கேதம் கிடக்கு, வீட்டுல பணம் கிடக்கு, நான் அழுதுகிட்டு இருக்கேன், என் வாழ்வாதாரமே இழந்து நிற்கிறேன், வீடு ஆத்துல அடிச்சுட்டு போயிருச்சு, மழை பெஞ்சு நான் இவ்வளவு துக்கத்துல உட்கார்ந்துருக்கிறேன். எனக்கு துக்கம் கேட்கறதுக்கு நீங்க வீட்டுக்கு வருவீங்களா, இல்ல அரஞ்சு ஆபீஸுக்கு நான் பாடி எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு தேவா நீங்க துக்கம் கேட்க மறந்துட்டீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட வந்து கேட்டுட்டு இருப்பேனா? துக்கம் கேட்கறவங்களா இருந்தா நீங்க தானேங்க வரணும். பத்து நாள் லேட் ஆனாலும் நான் வெளியூர்ல இருந்தனாலும் நீங்க தானே கிளம்பி வந்து பார்க்கணும். பத்து நாள் கழிச்சு காரியத்துக்கு நீங்க தானே வருவீங்க, நானா அங்கிருந்து கிளம்பி வருவேன். அந்த வேலையை தான் அவர் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் இதை விமர்சிக்காம என்ன கொஞ்சுவாங்களா? அந்த நிலைமையில அவருடைய ஸ்ட்ரக்சர் என்னன்னா, நான் வந்து கூண்டுக்குள்ளதான் இருப்பேன், நான் வந்து ரட்சிக்க, நான் வந்து உங்களை ரட்சிக்க வர்றேன், தேவாசீர்வாதம் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன், நீங்க வந்து பாவப்பட்ட மக்கள் நீங்க எல்லாரும் போதனையை கேட்கறதுக்கு பனையூர் வாசலுக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறேன் அப்படின்னு அனுப்புவார்.
ஒரு ரீசன் திரும்ப அவர் சொல்லியிருக்காருல்ல, இப்ப நான் வந்தா அங்க வந்து கூட்டம் ஆயிடும், நெரிசல் ஆயிடும், இதை இதெல்லாம் உங்கள்கிட்ட சாகவாசமாக உட்கார்ந்து என்னால பேசலாம் முடியாது. சோ நான் அதனால நான் கூப்பிட்டு நான் இங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா அவங்க எல்லாரையும் பாக்குறேன், உங்களோட பிரச்சனை என்னன்றதை கேட்கிறேன். அண்ட் அறிக்கையில கூட ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அந்த போட்டோ எடுக்கிறது, போஸ்ட் கொடுத்துட்டு போறது இது வந்து மேட்டர் கிடையாது.
ஓ,
சொல்யூஷன் என்ன, சொல்யூஷன் என்னன்றதை நோக்கி நம்ம போகணும்ல அப்படின்றது
பனையூர்ல போட்டோலாம் எடுக்கலையோ? புஸ்ஸி ஆனந்த் வந்து வீடியோ கேமராவை மறைக்காதீங்கன்னு இழுத்து வச்சு தள்ளலையோ? அந்த போட்டோ ப்ரெஸ் ரிலீஸை அவருடைய பிஆர்ஓ, சினிமா பிஆர்ஓ நம்ம பத்திரிகையாளர்களுக்கு அனுப்பலையோ? பதில் சொல்லுங்க, அனுப்புனாரா அனுப்பலையா?
அனுப்பியிருக்காங்க. போட்டோ வந்த அப்புறம் தான் எல்லாரும் பேசணும்.
அப்புறம் போட்டோ எடுக்க ஆஹ் அப்புறம் அப்புறம் போட்டோ எடுக்கிறதுக்காகவோ இதுக்காகவோ அதுக்காகவோன்னா என்ன, நாங்க என்ன ஏமாந்தவனா? எங்களை பார்த்தா நான் இழிச்சவன் மாதிரி தெரியுதா? நீ ஏன் எடுக்க போட்டோ எடுக்கத்தானே கூட்டியாந்த, ஏன் நீ அங்க வரல, நீ எதுக்கு அங்க எல்லாரையும் கூட்டு போனன்ற கேள்வியை தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்க வந்தா கூட்டம் வரும், கூட்டம்னா இப்ப மாநாடு நடத்தினப்ப எங்க கூட்டத்தை பாத்தியான்னு கேட்டேன். இதே தவெக தானே கேட்டாங்க, இதே vijay தானே கேட்டாரு. இன்ன வரைக்கும் உங்களுக்கு அந்த நம்பர் தெரிஞ்சிச்சா? ரெண்டு லட்சம்னாங்க, அஞ்சு லட்சம்னாங்க, முப்பது லட்சம்னாங்க. ஒரு சில பத்திரிகையாளர்லாம் அவர் சேனல்ல உட்காந்து ஒன்றரை கோடி தொண்டர்கள் அங்க இருந்தாங்கன்னாரு. இன்னொரு பத்திரிகையாளர் ஒட்டுமொத்த தமிழ்நாடு அங்கதான் இருந்தாங்க, ஆவின் டிப்போவே அங்க கொண்டு வந்து காலையில பால் பாக்கெட் போட்டு நியூஸ் பேப்பர் வரைக்கும் அங்கதான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, நான் அந்த கிரௌண்ட்ல இருந்தேன்னா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடே அங்கதான் இருக்குன்னு அப்ப மட்டும் கூட்டம் இனிச்சிச்சு, இப்ப வந்தா மட்டும் கூட்டம் கசக்குமா? கூட்டம் வரத்தாங்க செய்யும். பாதிக்கப்பட்ட மக்கள் எனக்கு இதை கொடுத்தியா அதை கொடுத்தியான்னு கேட்கறதுக்கு பக்கத்துல வரத்தான் செய்வாங்க. இவருக்கு இருந்த பயம் என்னன்னா, எல்லார் மத்தியிலையும் அசோசியேட் ஆயிட்டோம்னா என்ன ஆகுறது? எவனாவது வந்து கையை பிடிப்பான், எவனாவது வந்து தொடுவான், கண்ணீர் விட்டு கதறுவாங்க, நம்மளை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க.
பொலிட்டிக்கல் லைஃப்கே அன்ஃபிட்டா இருக்காரு.
ஆமா, அது ரொம்ப அனீசியா இருக்கு உங்களுக்கு. அந்த எலைட் வாதம் அந்த கண்ணாடி கூண்டை விட்டுட்டு வெளியில வரவே வராது. இவர் ஊர்ல இருக்க எல்லாரையும் பார்த்து கபடதாரிகள்ங்கிறாரு. யார் கபடதாரி? இந்த பெஞ்சல் புயல் காட்டியிருக்கு யார் கபடதாரின்னு. பனையூர் வீட்டை விட்டு இறங்கி வெளியில வராம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குற நிலைமையில இருக்கிறவர் தான் கபடதாரி. இறங்கி வந்தா என்ன குடிமுழுக போதா? கூட்டம் தான் வரட்டுமேங்க, என்னங்க பிரச்சனை? வரட்டுமே, இப்ப என்ன பிரச்சனை? ஐயா எனக்கு இப்படி ஆயிருச்சுங்கன்னு கேட்கத்தானே செய்வாங்க. எம்ஜிஆருக்கு வராத கூட்டமா எதுக்கு வந்துச்சு? எம்ஜிஆரை கட்டி பிடிச்சி அழுதாங்க பாட்டிமார்கள்லாம், போட்டோ இன்னமும் தானே இருக்கு. அதே எம்ஜிஆர் வெளியில தானே வர்றேன், நீங்க பெரியாரை பார்க்க வராத கூட்டமா? தொண்ணூத்தாறு வயசுலயும் நான் வந்து இப்போ மூத்திரச்சட்டியை தூக்கிட்டு வந்து நின்னாருன்னா கூட்டம் வராமையா இருந்துச்சு. ஏ கூட்டம் வந்தா அனீசியா இருக்கும், என் மூத்திர பைய பார்ப்பாங்க, நான் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டே உங்களுக்கு எல்லாத்தையும் ஆடியோ டேப்ல போட்டு தர்றேன் அப்படின்னு பெரியார் சொன்னாரா? கொள்கை தலைவராக பெரியாரை வைத்துக் கொண்டேன் அப்படின்னா மட்டும் அஞ்சலை அம்மாள் போட்டோ தூக்கி வச்சா கை குழந்தைய தூக்கிக்கிட்டு பிறந்த அச்ச குழந்தைய தூக்கிட்டு ஜெயிலுக்கு தானே போனாங்க. எனக்கு பிள்ளை பிறந்திருக்கு ஆஸ்பத்திரியில கொண்டாந்து ஜெயில கட்டுன்னு சொன்னாங்களா? உங்க கொள்கை உதாரணங்களை வச்சுதான் நான் கேட்கிறேன். வேலு நாச்சியார் வந்து எங்க நீ எங்க எங்களை எதுக்கு படையெடுத்து வர்ற, நீ வா நான் வந்து உங்களை தேடி போறேன் அப்படின்னு போய் போய் பின்னி சண்டை போட்டுட்டு வந்தாங்களா? இல்ல வீட்டுல உட்காந்துட்டு தாயப்பத்தை விளையாண்டுகிட்டு இருந்தாங்களா? சண்டைக்கு தானே போனாங்க. இறங்கி நீ தானே வரணும். இந்த கேள்வியை கேட்போமா மாட்டோமா? இந்த கேள்வியை கேட்க போனோம்னு அப்படியே குறுக்க புகுந்து உருள்றானுங்க. இதை கேட்கவே கூடாது. ஏன் கேட்க கூடாதுன்னா அவர் என்ன தேவ தூதரா? தேவதூதரையே மூணாவது நாள் என்ன உயிர் தெழுந்தே இல்லையான்னு கேள்வி கேட்கத்தானே செய்வோம். அப்புறம் இவரை மட்டும் கேட்க கூடாதுன்னா இது புரியவே இல்லையே.
இல்ல ஒரு பாலிடிக்ஸ் இங்க இருக்கு, ஒரு ரூட்ல ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு, அதுல இருந்து நான் வேற ஒண்ணு பண்றேன்றதா ஸ்டார்டிங்ல இருந்து வருது, தொடர்ச்சியாக முன் வச்சுட்டே இருக்காரு.
ஆஹ் அப்ப அப்படியே உருட்டி இருக்கணும். அறிக்கை எதுக்கு எழுதுன? அறிக்கை எதுக்கு எழுதுன? வழக்கமா பண்ற பாலிடிக்ஸ் தான் அறிக்கை எழுதுறது. அறிக்கை எதுக்கு எழுதுனீங்க? வழக்கமான பாலிடிக்ஸ் பண்றதுக்கு தானே வந்தீங்க.
பச்சம்பசலித்தனமா சிட்டுக்குருவி அளவுக்கு மூளை இருக்கிறவங்க கூட இப்படி ஒரு அரசியல் பண்ண மாட்டான். அந்த அளவுக்கு தான் அந்த அரசியல் புரிதல் இருக்கு. அரசியல் என்ன எழுதினாரு? விசாலையில நின்னு வியாக்கியானமா ஒரு வார்த்தை பேசினாரு. இந்த மாதிரி நார்மலான அரசியல்லாம் நம்ம பண்ண மாட்டோம், நம்ம ஒரு மாற்று கட்சி, நம்ம ஒரு மாற்று அரசியல் பண்ண வர்றோம்லாம் சொல்லலை, நம்ம வந்து பேலன்ஸ்டா பேசுவோம், வந்து மக்கள் துயர் துடைக்கப்படுவதற்கு அப்படியே வளப்பழ மாதிரி பேசுவான் மேடம், இன்னைக்கு இன்னைக்கு பேசுவான் மேடம்ன்ற மாதிரி பேசினாரு. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாரு? ஆதாரமே இல்லாத அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. திமுக அரசை டிஃபெண்ட் பண்ணணுங்கிற தேவை எனக்கு கிடையாது. இந்த நேரத்தில் என்னை காப்பாற்றுவதற்கு ஒரு அரசு நின்று இருக்கு. நான் கண் கூட பார்த்திருக்கிறேன். நான் நம்ம பேரலை சார்பா டாக்குமெண்ட்ரி பண்ணேன். udhayanidhi stalin ஒரு அணையை த அதுல இருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு ஒன்றரை லட்சம் குடும்பங்களை காப்பாத்துறதுக்கு எந்த அளவுக்கு விடிய விடிய ராப்பகலா வேலை பார்த்துருக்காங்க திமுக அரசுன்னு நான் கூட நின்று டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு அதை பத்தின பெயின் என்னன்னு தெரியும், எந்த அளவுக்கு அங்க வேலை நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். இந்த பாதிக்கப்பட்ட இடத்துல எங்களுக்கு சொந்தக்காரங்களை கட்டி கொடுத்துருக்காங்க, அங்க நான் பார்த்திருக்கிறேன். அந்த பகுதியில எவ்வளவு தூரம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதுன்னு எனக்கு தெரியும், நான் சாட்சி. நீ வந்து நின்னுக்கிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு நீ எங்க இருந்து பேசுன? களத்துக்கு வந்து நின்று பேசுனியா? இங்க இருக்கிற டிபி சத்திரம் ஏரியால இருந்து பனையூருக்கு முப்பது கிலோமீட்டர் இருக்கு. முப்பது கிலோமீட்டர், இருபத்தாறு கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் உனக்கு அங்க இருந்து அங்க வர வச்சு பாக்குற லட்சணத்துல நீ இருந்துகிட்டு நீ வந்து பார்க்க மாட்டேன்னு இருந்துட்டு அப்புறம் உனக்கு என்ன தெரியும்? மேல இருந்து ஜெயலலிதா ஹெலிபேட்ல இருந்து பாக்குற மாதிரி நீ நின்று பாக்குற. அந்த மனநிலையில இருந்து பாக்குறவரை திருப்பி கேள்வி கேட்காம என்ன பண்ணுவாங்க? அறிக்கை எழுதுனேன், என்ன எழுதுனீங்க? ஃபர்ஸ்ட் வரி என்ன? இன்னைக்கு ஹெட்லைன் என்ன? திமுக அரசு
மக்களை பாதுகாக்க முறையான திட்டங்களை திமுக அரசு தீட்ட வேண்டும்.
முறையான திட்டம் என்னன்னு அறிக்கையில கொடுக்க வேண்டியதுதானே? நீ தானே மாற்று அரசியல் தத்துவம் பேசுற, வந்திருக்க வேண்டியதானே? முறையான திட்டம் என்ன திட்டம்? எங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, நான் வந்து ஓய்வு பெற்ற நாலு ஐஏஎஸ் அதிகாரிகளை அறிக்கை எழுதுறதுக்கு மட்டும் வச்சிருக்கல, திட்டங்கள் வகுக்கிறதுக்கும் நான் பக்கத்துல வச்சிருக்கிறேன். இந்த ஃபெஞ்சல் புயல் வரப்போகுதுன்றதை நாலு நாளைக்கு முன்னாடியே இந்த புயல் வந்து வரப்போகுது அப்படின்ற செய்தி எல்லாம் வந்தது, ஊடகங்கள் வழியாக அறிந்து கொண்டேன் நாலு நாளைக்கு முன்னாடி. இப்ப இருபத்தி நாலாம் தேதி இருபதாம் தேதியிலே வந்து ஒரு லெட்டர் பேடு, வழக்கமா எக்ஸ் ட்விட்டர்ல தானே பதிவு போடுறாரு, அதுக்கும் யாரும் வந்து பார்க்கணும்னா யாரும் கேட்க போறது இல்ல. இவரே ட்விட்டர்லயே போடலாம், இந்த மாதிரி இருபத்தி நாலாம் தேதி இன்னைய தேதிக்கு நான் ஒரு அறிக்கை கொடுக்குறேன், எங்கள்கிட்ட வந்து ஒரு நாலு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க, இந்த நிர்வாகத்தை எப்படி நடத்துவது, இதுல என்ன எப்படி எல்லாம் பண்ணலாம், எங்களுடைய நாங்க வந்து ஒன்னரை பத்து மில்லியன் பத்து மில்லியன் உறுப்பினர்களை நாங்க வச்சிருக்கிறோம், நாங்க எல்லாரும் தயாரா இருக்கிறோம் இந்த அரசுக்கு ஒத்துழைப்பதற்கு, நாங்க ஒரு வழக்கமான பேட்டர்ன்ல செய்யக்கூடியவர்கள் அல்ல, வித்தியாசமா உருட்டுபவர்கள், அதனால நான் வந்து உங்களோடு தோள் கொடுக்க நிக்கிறேன், துணை முதல்வர் அவர்களே முதல்வர் அவர்களே எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்னு போட்டிருந்தீங்கன்னா அச்சடா சூப்பர்ரா பக்காடா ஆஹ் தளபதி நல்லா பண்றாரா அப்படின்னு நம்மளே உட்காந்துக்கிட்டு ப்ளூ சட்டை மாறன் மாதிரி ரிவ்யூ பண்ணிருப்போம். அப்படி எதுவும் பண்ணலையே. வழக்கமா உட்காந்துக்கிட்டு இந்த ஒரு நம்ம தாத்தா இருக்காரு ராமதாஸ் ஐயா, அவர் வந்து தோட்டத்துல உட்காந்து எழுதுற அறிக்கை மாதிரி இவர் ஒரு அறிக்கை எழுதியிருக்கிறாரு. அந்த அறிக்கையிலயாச்சும் ஏதாவது விஷயம் இருக்கும். இந்த அறிக்கையில முன்னுக்கு பின் முரண் தான் இருக்கு. என்ன திட்டங்கள் எடுக்கப்படணும்ன்ற கன்விக்ஷனே இல்லை, அதுல ஒரு அதுல ஒரு தகவலும் இல்லை, தரவும் இல்லை, மாறா அவதூறு மட்டும் இருக்கு. யாருமே வந்து நிக்கல, நிர்வாகமே எடுக்கல அப்படின்னா உங்க தவெக தொண்டர்கள் பூரா களத்துல நிக்கிறாங்கன்னு யார் உங்களுக்கு செய்தி சொன்னது? அந்த தொண்டர்கள் பூரா பேத்தையும் மக்கள் பணி செய்ய விடுவதற்கு அரசு கட்டமைப்பு உங்களுக்கு உதவலையா? அதற்கு உண்டான கேட் எல்லாம் ஓபன் பண்ணலையா? வாங்க தன்னார்வலர்கள் வந்து உதவி பண்ணுங்க அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் எல்லாம் உருவாக்கி கொடுக்குறது யாரு? இந்த அரசு கட்டமைப்பு தானே உருவாக்குது. அமைச்சர்ல இருந்து அதிகாரிகள்ல இருந்து எல்லாரும் வந்து நிக்கிறாங்கல்ல. இவர் குறிப்பிடுற எந்த முன்னெச்சரிக்கை
அப்போ இவருடைய அரசு இவருடைய அறிக்கைன்றது என்ன பண்ணுது இந்த டைம்ல, இந்த காலகட்டத்துல?
அவருக்கு வந்து ஒரு நாளை என்கேஜ் பண்ணுது.
அறிக்கை வந்து கிரவுண்ட்ல ஒண்ணும் பண்ணாது. அவருக்கு ஒரு நாளைக்கு பிஸியா இருக்கிறதுக்கு இந்த அறிக்கையை பார்த்து அதை ப்ரூஃப் ரீட் பண்ணி கையெழுத்து போடுறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் டைம் எடுத்திருக்குமே தவிர,
இல்ல மக்களுடைய வருத்தத்தை இல்ல மக்களுடைய கோபத்தை அவர் ரிஃப்ளெக்ட் பண்றாரா, இல்ல இந்த டைம்ல அவருக்கான பாலிடிக்ஸ் இதுல முன்னெடுக்கலாம், இல்ல அற திமுக மேல இல்ல ஆளுகிற அதிமுக திமுக மேல வந்து ஒரு அவதுரை நம்ம வந்து பரப்பலான்றதான் நோக்கம்.
குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்னு பிஜேபி கிட்ட இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை திருப்புறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதை தான் செஞ்சிருக்கிறாரு. பேரிடர் மீட்பு பணிகளுக்கு நம்மளுக்கு நிவாரண நிதி வரணுமா வரக்கூடாதா? வரணும்ல. எவ்வளவு வந்திருக்கு நம்மளுக்கு? பத்து பைசா தரல முட்டை. அது குறித்து அந்த அறிக்கையில ஏதாவது ஒரு வரி இருக்கா? எங்களை பார்த்து காவி சாய்பாபா சங்கிய சங்கின்னு சொல்லாம வேற என்ன மங்கின்னா சொல்லுவாங்க? இல்ல தோழன்னு சொல்லுவாங்களா? உங்க ஒன்னே மாதிரி தோழன்னு சொல்லுவாங்களா? நீ சங்கி தானே, அத்தா தண்டி அறிக்கை எழுதி இருக்கிற, பக்கமா போட்டிருந்தா அதுல மூணு பக்கம் அறிக்கை இருக்கும், அதுல ஒரு வரி கூட இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்திருக்கு, இந்த பேரிடர் இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சு, திமுக திட்டிட்டேன், ஓகே, இந்த அரசை திட்டியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, இன்னைக்குனாச்சும் ஒரு வரியை சேர்த்திருக்க வேண்டியதானே? இவ்வளவு பெரிய துயரில் எங்களுடைய மாநில அரசுக்கு நீங்கள் வரியை ஒழுங்காக கொடுக்காமல் இருப்பீர்கள், இந்த மாதிரியான நேரங்களில் நிவாரண உதவி கொடுப்பதற்கு பணம் தேவைப்படும், மாநில அரசுக்கு இந்த நேரங்களில் கை கொடுக்க வேண்டியது ஒன்றிய அரசினுடைய கடமை, அதுக்குத்தானே வாங்குறீங்க ஜிஎஸ்டி, அதுக்குத்தானே வாங்குறீங்க எல்லா வரியவும், அதுக்குத்தானே இது பண்றீங்க அது பண்றீங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே? அப்படி ஒரு அறிக்கை வந்திருந்துச்சுன்னா ஓகே பரவாயில்ல, ஏதோ அவருக்கு வந்து இந்த நிவாரண நிதி குறித்தெல்லாம்.
மாநில மக்கள்
மாறா இருந்தாலும் என்ன பண்றாப்லன்னா நிவாரண நிதி கொடுப்பதே வந்து ஏளனமா எழுதுறது. இந்த சர்க்கார்ல மிக்சியை தூக்கி உடைச்சது, கிரைண்டர் தூக்கி உடைச்ச கணக்குல நிவாரண நிதி எதுக்கு கொடுக்குறாங்க? நிவாரண தொகையை சும்மா நிவாரண தொகையை கொடுத்தால் மட்டும் போதுமா? வேற என்ன கொடுப்பாங்க? நீ கொடுத்தது என்னது? நீ கொடுத்த பத்து கிலோ அரிசியை வாங்கி பொங்கி தின்னுட்டு ஒரு நாள்ல போறதுக்கு நிதி கொடுக்காம வேற என்ன கொடுப்பாங்க? நீ அதுதானே கொடுத்த. அதெல்லாம் இலவசம் தூக்கி கொண்டு போய் அடிப்போம், முருகதாஸ் மாதிரி தூக்கி போட்டு வெளுவேன். மக்கள் வெளுப்பாங்கல்ல வெளியில வந்தா. அப்ப வெளியில வருவதற்கு தயக்கம். இதே நேரத்துல பிஜேபி பக்கம் வண்டி திரும்புது, நிதி இன்னும் கொடுக்கப்படல, நாம ரெண்டாயிரம் கோடி வேணும்னு கேட்டிருக்கிறோம், அந்த ஆள் அங்க உட்காந்துக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கோபம் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலையும் பிஜேபி பக்கம் திரும்ப கூடாதுன்றதுக்காக இந்த கௌஷிக் குறுக்க வந்திருக்கிறாரு. இப்ப இந்த அறிக்கையை விட்டு ரெண்டு நாளைக்கு ஊடகங்கள்ல இவர் லைம் லைட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சு இவர் உள்ள வந்திருக்கிறாரு. காவு வாங்கப்பட்டிருக்கிறார் பிஜேபிக்காக. இவர் வந்து குறுக்க வந்தா நம்மளையும் நம்ம லைம் லைட்ல இருப்போம்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி வீட்லயே உட்கார வைக்கிறாங்க. அதுதான் நடந்திருக்கு.
ஒரு நிரந்தர தீர்வு வேணும். யூஸ்வலா இந்த மாதிரியான ஒரு பேரிடர் சமயத்துல மக்களுக்கான கோபம் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியா வரும். இப்போ அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட சம்பவத்தை கூட நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம்.
ஆமா
அதுல ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. வெள்ளம் வந்துருச்சு, வீட்டுக்குள்ள வந்து தண்ணி வந்துருச்சு, ஒரு சேதம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத துயர்ல வந்து மக்கள் இருப்பாங்க. சோ அதை வந்து vijay வந்து ரிஃப்ளெக்ட் பண்றாரு. ஒரு நிரந்தர சொல்யூஷன் வேணும், தீர்வு வேணும்னு கேட்கறது ஒரு எந்த அரசியல் கட்சியும் செய்யக்கூடிய ஒன்று தானே. அதுவே வந்து ஒரு அதுக்கு ஒரு நம்ம ஒரு சாயம் பூசுறது, ஒரு கலர் கொடுக்கறதுன்றது எந்த வகையில சரி?
இல்லைங்க, உங்க உங்க மேல நம்பிக்கை வரணும்னு வைங்களேன். இப்ப பிஜேபிக்கு எதிரானவர் நீங்க அப்படின்னு நான் உங்க சேனலை நம்பணும்னா பிஜேபி செய்யக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையும் எதிர்த்து அது என்ன, எதனால எதிர்க்கிறோம், மொட்டையா எதிர்க்காம எதனால எதிர்க்கிறோம் அப்படிங்கிற டேட்டாஸை நீங்க எனக்கு கொடுப்பீங்க. கன்விக்ஷனா எனக்கு ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுவீங்க. அப்பதான் நான் நம்புவேன், அரண்செய் ஓகே, தேவா பாஸ்கர் ஓகே, இவர் வந்து பொலிட்டிக்கலா இந்த ஸ்டாண்ட்ல நிக்கிறதுக்கு பின்னாடி சாலிடான காரணம் இருக்கு, இதை இவர் செஞ்சிருக்கிறாரு, அப்ப இந்த இவர் சொல்றது உண்மையா இருக்கு, நம்பகத்தன்மையோடு இருக்கு, ஆமா இவர் சொன்னது படி தான் நிதி இன்னும் கொடுக்கல, ஆமா உண்மையிலேயே கோத்ரா ரயில் எரிப்பு பத்தி படம் எடுத்து அதை பாக்குறதுக்காக உட்கார்ந்து இருக்கிறார் மோடி, இதெல்லாம் இவர் சொல்றது உண்மை அப்படின்ற நம்பகத்தன்மை உங்கள்ட்ட அப்பதான் வரும். இந்த நம்பகத்தன்மை எப்படி இவர் மேல வரும்னு நினைக்கிறீங்க? இந்த அறிக்கையை கொடுப்பதன் மூலமாக இந்த மக்கள் நம்புவார்கள் என்று அவர் வேண்டுமானால் நம்பிக்கொள்ளலாம், மக்கள் நம்பவே போறதில்லை. இது வந்து சும்மா அப்படி போற போக்குல நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம்னு ஒரு மாலை பொழுதில் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. காலையில இருந்து அவர் தவெக விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக வழக்கமா அவங்க அந்த அரிசி பருப்பு கொடுக்கறது, பிள்ளைகளுக்கு மார்க்குக்கு மார்க் எடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தார்ல, அந்த வேலை மாதிரியே இது ஒரு வேலைன்னு நினைச்சு பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. சாயந்தரம் தான் அவருக்கு தெரிய வந்திருக்கு நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், அப்ப நம்ம வந்து அறிக்கைன்னு ஒண்ணு கொடுக்கணும் போல் இருக்கு அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அறிக்கையை தவிர இது நிரந்தர தீர்வுக்கான வழியும் கிடையாது, உண்மையான அரசியல் புரிதலும் இது கிடையாது.
ஒரு வித்தியாசமா நாங்க வந்து பாலிடிக்ஸ் பண்றோம், இது வந்து ஒரு நார்மல் ரொட்டீனான பாலிடிக்ஸ், எப்படி கூட்டம் கூடுறது ஆர் மேடை போட்டு ஒரு போராட்டம் பண்றது. இது நான் வந்து ஏன்னா மக்கள் நீதி மய்யம் நடந்தப்போ நான் ஒரு ஒரு கேள்வி கேட்டேன் கமலஹாசன். அப்போ வந்து ஒரு பிரஸ் மீட்டை தான் கேட்டேன், நீங்க ஏன் எல்லாம் எதிர்பார்க்குறீங்க, நான் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு நாள் ஆச்சு, ஒரு போராட்டம் கூட நீங்க பண்ணலையேன்னு கேட்கும்போது நாங்க வேற வித வேற விதத்துல நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு.
இப்ப எங்க இருக்காரு?
அவரு திமுக கூட்டத்துல இருக்காரு, ஒன்னும் இல்ல,
என்னவா இருக்கு அவர்? வாட் ஒண்ணு இல்ல இல்ல அவருக்கே அவருக்கே சீட்டு கொடுக்காம தானே உட்கார வச்சிருக்காங்க.
எம்பி ராஜ்யசபா
அதுவும் ராஜ்யசபா தானே கொடுப்பாங்க, தேர்தல்ல நிக்க போறாரு.
இல்ல நிக்க போறது
இல்ல இல்ல அப்ப அப்படித்தான் போவாரு வரும்.
இல்ல. அந்த பாலிடிக்ஸ் வந்து எடுபடும், இது ஒரு வகையான பாலிடிக்ஸ் சொல்றதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இன்னைக்கு vijay பண்றதும் அதுதான்.
அதோட ரிசல்ட் உங்களுக்கு ப்ரூவன் மக்கள் நீதி மய்யம். இப்ப அதே தானே வெறும் புதுசா பேட்ச் ஒர்க் பார்த்து வச்சிருக்கிறாரு. இப்ப திருப்பி இது அங்கதான் போய் நிக்க போகுது.
இல்ல நாங்க வந்து மக்கள் கிட்ட வரமாட்டோம், இந்த மாதிரி களத்துல வந்து நிக்கணும்னா நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா களத்துல நிக்கிறது பெருசா எல்லாம் ஒன்றும் எதிரொலிக்க போறது இல்லை, அதுவுமே ஜஸ்ட் ஒரு போட்டோ ஷூட் தான் அந்த அளவுக்கு.
அது அயோக்கியத்தனமான வாதங்க. அந்த வாதத்தை முதலிலே கிள்ளி எரிஞ்சிருங்க. மக்களோடு நிற்காமல் ஒரு அரசியல் கட்சி இயங்கவே முடியாது. இந்த குறிப்பிட்ட இந்த பகுதிகளில் திருவண்ணாமலை இது எதுவுமே நம்மளுக்கு அட்ரஸ் பண்ணப்படவே இல்லை அப்படிங்கிற விவாதத்தை முன்வைக்கிறாங்கல்ல. வரலாறு காணாத வெள்ளம், வரலாறு காணாத மழை, இதுதான் டேட்டா. இன்னொரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா இது குறித்து அறிவுறுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் யாருக்கு இருக்கு? வானிலை ஆய்வு மையத்துக்கு இருக்கு. வானிலை ஆய்வு மையம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. வானிலை ஆய்வு மையத்துட்டு என்ன இருக்கணும்? இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு இன்டர்வியூ நீங்க எடுக்கிறீங்கன்னா ஒரு மைக் இருக்கணும், ரெண்டு லைட் இருக்கணும், ஒரு கேமராமேன் இருக்கணும், ரெண்டு கேமரா இருக்கணும். அது ரெண்டு கேமரா இல்லைனாலும் ஒரு கேமராவாச்சும் இருக்கணும், இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு மைக்காச்சும் இருக்கணும். ரெண்டு பேரும் வாய்க்கிட்ட இப்படி வச்சு வச்சு பேசி பேட்டி எடுத்து போடுங்கன்னு சொல்றதுக்காக இருக்கணும். இது முடிஞ்சு வெளியில வர்றதுக்கு ஒரு எடிட்டர் இருக்கணும், ஒரு தம்ப்நெயில் கிரியேட் பண்றதுக்கு ஒரு டிசைனர் இருக்கணும். இதெல்லாம் குறைந்தபட்ச நீடு தானே. இதெல்லாம் உட்காந்து பேசுறதுக்கு ஒரு இடம் வேணும். இதெல்லாம் பேசிக் நீடு தானே. அந்த வானிலை ஆய்வு மைய கட்டடத்துல கட்டடம் மட்டும்தான் இருக்கு. அதுக்குன்னு சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அதை தாண்டி அங்க ஒண்ணுமே கிடையாது. குடுவையை தூக்கி கொண்டு போய் மொட்டை மாடியில வச்சுக்கிட்டு எத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சுன்னு பார்த்து சொல்றது மட்டும்தான் அவங்க வேலையா இருக்கு. அதுலயும் இருபத்தி நாலு மணி நேரம் கணக்குங்கிறது அவங்களுக்கு வச்சிருக்கிற ஒரு கணக்கு. குறைச்சு மதிப்பிடலை. நிர்வாகமாவே அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸையே இன்னும் டெவலப் பண்ணாம இருக்கிறான். இதையுமே ஆதாரத்தான் சொல்றோம், வருத்தத்தோட தான் சொல்றோம், விமர்சிக்கணுன்றதுக்காக சொல்லல.
நீங்க இவ்வளவுதான் அளவே எடுத்து சொல்ல முடியுங்கிற நிலைமையில வச்சுட்டு இருக்கிறதுனாலதான் வெதர்மேன் வந்து டேட்டாஸ் சொல்றாரு. அவர் அப்டேட்டா இருக்கிறாரு. இந்த புயல் இந்த ஏரியால என்ன இருந்துச்சு, அந்த ஏரியால என்ன இருந்துச்சு, கோதறிடுறாங்க.
அவரை கடிச்சு கொதறிடுறாங்க சைட்ல.
இப்போ அவர் வந்து டேட்டாஸை கொடுக்குறாரு. ஒரு அரசு யார் சொன்னதன் அடிப்படையில நிவாரண பணிகளை மேற்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க? அத்தாரிட்டேரியன் கையெழுத்து இருக்கிறத வச்சு தானே வேலை பார்க்க முடியும். வெதர்மேன் சொல்றத கன்சர்னா எடுத்துக்க முடியும். பட் ஸ்ட்ரக்சரா என்ன இயங்குவதற்கு ஒரு நிர்வாகத்தை வந்து நடத்துறவங்களுக்கு தான் தெரியும். ப்ரொடியூசர் பொண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, அதுக்காக படம் எடுக்க முடியாது. கை பணம் கொடுக்குற ப்ரொடியூசர் என்ன பண்றாரோ அதைத்தான் கேட்க முடியும். இப்ப எப்பா பிளைட்டை வாங்கி கொடுப்பான்னு ஏஜிஎஸ் மகள்கிட்ட வந்து உங்க அப்பாட்ட கேட்டு வாங்கி கொடுப்பான்னு கேட்டதுதான் ப்ளூப்பர்ல பார்த்தோம். நீ வாங்கி கொடுப்பான்லாம் அவன் ஒரு vijay கேட்க மாட்டார்ல. அப்ப இந்த கேள்வி எங்க இருக்கணும்? ஏஜிஎஸ் ஏஜிஎஸ் ஓனர்கிட்ட தானே கேட்க சொன்னீங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட எப்பா ஒழுங்கா டேட்டா கொடுத்தியாப்பா, எங்க மக்களுக்கு அணை எப்ப நிறைய போகுது என்னங்கிறதெல்லாம் தெரியணும்னா மழை எவ்வளவு பெய்யணும்னு தெரியணுமாப்பா அப்படிங்கிற கேள்வி அவர் இங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? அது இங்க நடந்துச்சு. ஐம்பது சென்டிமீட்டர் மேல இவங்க கடைசியா ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், அந்த அலர்ட், இந்த அலர்ட்னு மாத்தி மாத்தி ஏதோ இந்த டைஸ் உருட்டி விளையாடுவோம் தெரியுமா சின்ன பிள்ளைங்களுக்கு. ஆரஞ்சு விழுந்துருச்சுன்னா இத்தனை கட்டம் போறது, சிவப்பு விழுந்துருச்சுன்னா இத்தனை கட்டம், இந்த மாதிரி கட்டம் போட்டு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் இது ரெட் அலர்ட்டா ஆரஞ்சா எதுவுமே நம்மளுக்கு சொல்லப்படல, முன்னுக்கு பின் முரணா இருந்துச்சு. இந்த புயல் வந்து வலுவிழந்து வந்து நிக்கும் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் வலுவிழந்திருக்கும் போல் இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அது ஏ வலு பெறுதுடா அப்படின்றாங்க. கடைசி நாள் ஏழு நாள் இங்க நான் உட்கார்ந்துட்டு தான்டா போவேன்னு பெஞ்சல் வந்து சொல்லுது. அதை முன்னாடியே சொல்ல வேண்டிய பாலச்சந்திரன் சார் நம்மளுக்கு சொல்லல. அப்புறம் யார்கிட்ட போய் நம்ம கேட்கறது? இவ்வளவு சிக்கல் நடந்துச்சா? இவ்வளவு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு மழை எவ்வளவு பெஞ்சிச்சு? ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல பெஞ்சிச்சுங்கிறாங்க. ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல பெஞ்சிச்சுன்னா அந்த மதகுடைய கொள்ளளவு என்ன இருக்கு? அந்த கொள்ளளவை பத்தி அறிவாது நம்மளுக்கு இருந்துச்சா? நூத்தி பத்தொன்பது அடிய நூறு அடி எப்ப நூத்தி பத்து அடி எப்ப தாண்டிச்சுன்னா தெரியுமா? இருபத்தஞ்சாம் தேதியே நூத்தி பத்து அடியை தாண்டிருச்சுங்க. இருக்கிறது வெறும் ஒன்பது அடி கேப் இருக்கு. இந்த லட்சணத்துல ஐம்பது சென்டிமீட்டர் மழை ஒரு நைட்ல பெய்யுது. வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல பெய்யுது. இருபத்தி நாலு மணி நேரத்துல பெஞ்ச உடனே மொத்தமா மதகு நிறைஞ்சு வருது. இப்ப அம்மையார் ஜெயலலிதா மாதிரி ராத்திரியோட ராத்திரியா திறந்து விடு அப்படின்னு செய்ய முடியுமா? முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விடுறாங்க. உபரி நீர்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. மூணு நாளா அந்த ப்ராசஸ் நடக்குது. ஒரு அடி ஒரு அடிக்கும் கம்மியா நூத்தி பதினெட்டு புள்ளி இருபத்தி அஞ்சு சம்திங்ல அணைய நிப்பாட்டிட்டு இதுக்கு மேல மழை வந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இறக்கி விடுவோம் அப்படிங்கிற கன்சர்னோடு இந்த அரசு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை லீக் பண்ணிக்கிட்டே இருக்கு. இவ்வளவும் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு உயிர் சேதம் இல்லாம இதை எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துடும்டா கிரியாலான்னு ஒண்ணு ஒன்னா வேலை பார்த்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் இந்த ப்ராசஸ் வந்து பெரிய ப்ராசஸ். நான் ஷார்ப்பா சொல்றேன். ஒரு உத்தரவு வருதுன்னா அந்த உத்தரவை தண்டோரா போடுற ஒரு வரைக்கும் கொண்டு வந்து ஊர்களுக்குள்ள சேர்ப்பாங்க. அதெல்லாம் குறிப்பிட்ட சின்ன சின்ன கிராமங்கள் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. வீடியோ காட்சிகள் நீங்களே பார்த்திருக்க முடியும். இந்த பகுதியில் எங்க வீட்டுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு தான் போனாங்க. கீழே இருக்கிறவங்க எல்லாம் மேல பாதுகாப்பா போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு பேசிய காணொலிகளையும் நீங்க பார்த்திருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச எங்க சொந்தக்காரங்களும் அந்த ஏரியால இருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருந்துச்சு. வீடுகள்ல மாடியில ஏறி பாதுகாப்பாக இருந்தார்கள். அதையும் மீறி சில நடவடிக்கைகள் எடுப்பதுல சுணக்கம் இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் பேரிடர்.
இந்த மாதிரி ஒரு இஷ்யூவை நோட்டீஸ் பண்ணி சொல்ல வேண்டிய வானிலை ஆய்வு மையமே கடைசி நேரத்துலதான் நம்மளுக்கு சொல்லுதுன்னா, பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உடனடியாக எல்லா வேலையும் நடக்கும் போது இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு அப்படின்னு சில லீக்கேஜஸ் இருக்கும். உடனடியா அதை எப்படி ரெக்கவர் பண்றாங்க, உடனடியா அதை வந்து எப்படி மாத்தி ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறதுலதான் இந்த அரசு நல்ல அரசா கெடுதலான அரசா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கடந்த காலத்துல கஜா புயலா அந்த புயல் வந்தப்ப நம்ம மாண்புமிகு சித்தப்பா அவர்களுடைய ஆட்சி இருந்துச்சு. ஓட ஓட விட்டு விரட்டினாங்க மக்கள். ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு ஓஎஸ் மணியனோட டிரைவர் வண்டியை ஓட்டினாரு,
இல்ல கிட்டத்தட்ட மக்கள் வந்து அபலைகளா நின்னாங்க, கழிப்பறையில சாப்பாடெல்லாம் இல்லாம அபலைகளா நின்னாங்க.
நின்னாங்க. இங்கேயுமே ஒரு குடியிருப்பு, ஒரு கிராமம், ரெண்டாயிரம் குடும்பங்கள் மெயின்ல இருந்து உள்ள தள்ளி இருக்கு தருமபுரியில. udhayanidhi stalin ஆய்வுக்காக போறாரு. அந்த பகுதி மக்கள் கேக்குறாங்க, எப்ப காலையில சாயந்தரம் அஞ்சு மணிக்கு என்னமோ கேக்குறாங்க, பாலம் போடணும் எங்களுக்கு, எங்களுக்கு போக்குவரத்தே இல்லாம இருக்கு, நாங்க கனெக்டடாவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனடியா ஒரு எமர்ஜென்சிக்கு போட வேண்டிய பாலம் ஒண்ணு போடப்படுது. நைட்டு பதினோரு மணிக்கு பாலம் வேலை முடிஞ்சிருச்சு, ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதாங்க நடவடிக்கை. இந்த ஆஹ் இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து நிக்கிறது துயர் துடைக்கிறதுக்கு தாங்க ஒரு அரசாங்கம் கேட்பாங்க.
பிஃபோர் ஆஃப்டர் போட்டோ போட்டுருந்தாங்க.
எதிர்பார்க்காத ஒண்ணு இந்த ஒன்றிய அரசு நம்மளுக்கு சொல்லல, இத்தனை இவ்வளவு மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்மளுக்கு உறுதியாக சொல்லல. ஆனாலும் துரிதமான நடவடிக்கைகள் இங்க எடுக்கப்படுகிறது. அங்க தங்க வைக்கப்பட்டவர்களுக்கு தண்ணி கிடைக்கல, உள்ள இருந்தவங்களை ரெண்டு நாளா வந்து கேர்டேக் பண்ணி எடுக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் பிராக்டிக்கல் பிரச்சனை. அந்த பிராக்டிக்கல் இஷ்யூவை சொல்யூஷனை கொண்டு வருவதற்கு உங்க தவெக படைகளை இறக்கி விட்டு கூட வந்து நிப்போம் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீங்க இறங்கி வந்தாலும் அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இன்னொருத்தன் உயிரை பணைய வைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்க அப்படி ஒண்ணும் சஃபிஸ்டிகேட்டட் லைஃபை யாருக்கும் கொடுக்கல. நீங்க ஒரு பேம்பர்டு பண்ணப்பட்ட குழந்தையா நீங்க வீட்டுக்குள்ள இருந்துப்பீங்க. ஆனா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளையாச்சும் குறைஞ்சபட்சம் அனுப்பணும்னா கூட இதுதான் ஸ்ட்ரக்சர். ஒரு அரசு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு என்ஜிஓ ஒர்க்கா பார்க்கணும்னா கூட தன்னார்வலர்களாக எங்களுடைய தவெக தொண்டர்களை அனுப்பியிருக்கிறேன்னு சொல்லிட்டு வியாக்கியானமா நம்ம இப்படி பேசணும்னா அதெல்லாம் புரிந்து கொள்ளப்படும். அப்படி எதுவுமே நடக்கலையே பாஸ். அப்புறம் எதுக்கு பாஸ் உங்களுக்கு கிரெடிட் கொடுக்கணும்? இவங்க பூரா பேரும் ரங்கராஜ் பாண்டே பேசின கட்டை எடுத்து போட்டுக்கிட்டு அவர் வந்தாருன்னா நாடு தாங்குமா, கூட்டம் வருமா, கொல்லுமா, அதுக்கு நீ ஓட்டு கேட்க வராம இருக்கணும். இப்ப என்ன நாளைக்கு நீங்க வந்து விக்கிரவாண்டியில வந்து தொகுதியா பார்த்து நீங்க எலெக்ஷன்ல நின்னீங்கன்னா உங்க பூத்து மக்களை பூராத்தையும் பனையூருக்கு கூட்டியாந்து வண்டி ஏத்திட்டு வந்து கேரவன்ல வச்சு ஓட்டு அங்க கேட்டுக்கிருவீங்களா? கூட்டம் வரும்ன்றதுக்காக அங்க போக மாட்டீங்களா பிரச்சாரத்துக்கு? போய்த்தானே ஆவீங்க. அவன் உங்களை கலாயிறான் பாஸ். உண்மையிலே லிட்ரலா ரங்கராஜ் பாண்டே மாதிரியான நபர்கள்லாம் உட்காந்துக்கிட்டு அவர் வந்தாருன்னா கூட்டம் வந்துரும்ல, அதனால அவர் வரமாட்டாருங்கிறது வந்து லிட்ரலா கலாய்க்கிறது. அவர் ஒரு அவர் ஒரு நடிகர் இல்லையா? நீ நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்ட, நீ கிரவுண்டுக்கு வரணுங்கிறத நாசுக்கா குத்தி காட்டிருக்கான். வஞ்சம் முடிச்சவனுங்க இப்படி பேசுவானுங்க, நம்மள மாதிரி ஏதாவது நல்லது நடந்துடாதான்னு எதிர்பார்த்து இருக்கிறவன் நல்லதுக்காக நீ வந்தா தான் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்போம். நம்மளுக்கும் அவனுங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் கூட புரியாம அவங்க பூரா பேரும் உதாரணத்துக்கு எடுத்துட்டு ரங்கராஜ் பாண்டே, ராஜவேல் நாகராஜா ஆஹ் ஆஹ்
நேர்ல பார்த்து சாப்பாடு போட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காரு, நலம் விசாரிச்சிருக்காரு, இது ஒரு அப்ரோச் அப்படின்னு அவங்க எல்லாரும் கொண்டாடி.
அது அப்படியே சிரிச்சுட்டு போயிடணும், கடந்து போயிடணும். வேற வேலை இருக்கு அவருக்கு. உண்மையிலே என்ன நடந்திருக்கும் தெரியுமா? சிக்ஸ்டி நைன் ஷூட் இருந்திருக்கும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். கிளம்பி வந்தோம்னா ஒரு நாள் எடுத்துக்கிறோம், அதுக்கு பேசாம அவங்கள இங்க வர வச்சுட்டோம்னா அந்த ப்ராசஸ் டைம்லாம் நம்மளோட டைம்ல நம்ம ஷூட்டை முடிச்சுட்டு அவங்க லஞ்ச் கிஞ்செல்லாம் முடிச்ச உடனே ஒரு மூணு மணிக்கு அவங்கள மீட் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும்னு அந்த நாளை பிளான் பண்ணிருப்பாப்ல. மார்னிங் ஷெடியூலா இருந்ததுனால ஈவினிங் வர வச்சிருக்கிறாரு. அது ஈவினிங் ஷெடியூலா இருந்துச்சுன்னா காலையில வர வச்சிருந்திருப்பாரு. இதை தவிர அதுல வேற ஒன்றும் உருட்டுறதுக்கு இல்லை. அது அவங்களுக்கும் தெரியும். அதனாலதான் அமைதியா பொட்டி பாம்பாட்ட உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ரொம்ப நன்றி மில்டன், பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கேன். குறிப்பாக விஜயினுடைய ரசிகர்கள் இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். பார்த்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றைய தான் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.